மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம சமையல் அறையில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஜீரகத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜீரகத்தில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜீரக தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீர் உடலை நலம் பெற வைக்கிறதுல ஒரு இயற்கை அற்புத மருந்தாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்கள் உடலுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஜீரகம், இதை இங்கிலீஷில் குமின் சீட் அப்படின்னு அழைக்கலாம். இது ஒரு வகையான மசாலா. நம்மளுடைய பாரம்பரிய தமிழ் மருத்துவத்தில் இது ஒரு முக்கிய இடத்தை வகிச்சுட்டு வருது. இது செரிமான சக்தியை கூட்டக்கூடிய தன்மையை கொண்டிருக்குது. அதாவது ஜீரகம் சீர் ப்ளஸ் அகம், அதாவது அகம்னா நம்மளுடைய உள்ளம். இந்த ஜீரகம் நம்மளுடைய உள்ளத்தையும் சரி உடலையும் சரி நம்மளை சீராக வச்சுக்கிறதுக்கு இது பயன்படுது. அதனால தான் அது பேர் சீரகம், சீராக வச்சுக்கிறதுக்கு பயன்படுது. இது ஜீரண சக்தியை ஊக்குவிக்கிற தன்மை இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த ஜீரகத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜீரக தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜீரக தண்ணி எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு கிளாஸ் தண்ணியில் அதாவது ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகத்தை போட்டு ஊற வச்சுக்கிறேங்க. அதாவது முன்னாள் நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு விட்டுருங்க. அது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறிடும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல இதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை குடிங்க. இல்லை இது எனக்கு பிடிக்காது அப்படின்னா இதுக்கு மாற்றாக இன்னொன்று இருக்குது. நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே சுடு தண்ணி வச்சுருங்க. சுடு தண்ணி வச்சுட்டு, அதாவது ஒரு கிளாஸ் சுடு தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகத்தை அந்த சுடுதண்ணியில் போட்டு அந்த சூடு ஆற வரைக்கும் விட்டுருங்க. அந்த கலர் மாறி இருக்கும். தண்ணியோட நிறம் ஒரு லைட் க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ரௌன் கலராக லைட்டாக மாறி இருக்கும். அதை நீங்கள் வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரலாம். இந்த ஜீரக தண்ணி அவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்க. இது ஒரு நம்ம உடலை டாக்ஸிக்காக, அதாவது நம்ம உடலில் உள்ள அழுக்கு கழிவுகள் இது எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த ஜீரகத்துக்கு இருக்குது. அதாவது நம்ம நிறையா சாப்பிடுவோம், எதையாவது நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருப்போம், செரிக்காது, திடீர்னு வயிறு வலி ஏற்படும். அந்த டைம்லலாம் இந்த தண்ணியை இந்த 2 முறை சொன்னால இதில் ஏதாவது ஒரு முறை நீங்கள் இது பண்ணி, அதாவது நீங்கள் அது சுடுதண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுடுதண்ணி இது பண்ணி நான் டக்குன்னு பண்ணி குடிக்கிறேன்னா சுடுதண்ணி இது பண்ணி ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு நீங்கள் அப்படியே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு உங்களுடைய வயிறு வலி நின்று உங்களுக்கு செரிமான பிரச்சனை சரியாயிரும்.
அதாவது முக்கியமாக இது வந்து இந்த ஜீரக தண்ணி வந்து செரிமானத்துக்கு வந்து உதவுது. இந்த ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுடைய ஜீரண சக்தி வந்து அதிகரிக்குது. உணவு குழாய்களில் சேரும் வாயுக்கள், மந்தம், உடல் உஷ்ணமாகிறது, இது எல்லாமே வந்து குறைக்கும். அப்புறம் நம்ம சாப்பிட்டது செரிக்காமல் வயிறு வலி ஏற்படும் பொழுதும் இதை நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதாவது இதை தமிழ் மருத்துவத்தில் வந்து இதை அக்னி சக்தி தூண்டும் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இது அவ்வளவு பவர்ஃபுல்லானது, அதனால இதுக்கு பேர் வந்து அக்னி சக்தியை தூண்டும் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது என்னென்னா எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். அதாவது ஜீரக தண்ணி உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு எல்லாத்தையுமே வந்து கரைச்சி அதனால வந்து நம்மளுடைய உடல் எடையை குறைய செய்யும். அதாவது சில பேர் வந்து நான் கஷ்டமே படக்கூடாது, உடல் எடை வந்து எனக்கு குறையணும், வாக்கிங் போகக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து ஒரு இயற்கையான வழின்னா அந்த ஜீரக தண்ணீர். நீங்கள் ஜீரக தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு உடல் எடை வந்து தானாகவே இயற்கையாகவே குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து கஷ்டமே பட தேவையில்லை, எந்த ஒரு எக்ஸசைஸோ எந்த ஒரு டயட்டுமே இருக்க தேவையில்லை. ஆனால் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துங்க. சர்க்கரை நோயாளிகள் வந்து தினமும் சீரக தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தத்தில் உள்ள அந்த இனிப்பு தன்மையை வந்து சமநிலைப்படுத்தும், இன்சுலின் ரெசிஸ்டண்டையும் தடுக்க உதவும். அடுத்து வந்து நிறைய பேருக்கு வந்து வயிற்றுப்போக்கு, வயிறு வலி இதெல்லாம் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஜீரக தண்ணியை வந்து ரெடி பண்ணி நம்ம குடிக்கலாம். அதாவது முக்கியமாக குழந்தைகளுக்கெல்லாம் திடீர் திடீர்னு வயிற்றுப்போக்கு ஆரம்பிக்கும். அதனால குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வந்து ஜீரக தண்ணியை வந்து குடிச்சிட்டு வரலாம். அடுத்து வந்து ஹார்மோன் சமநிலையை வந்து இது உருவாக்கும். முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஹார்மோன்கள் வந்து சில பேருக்கு சமநிலையாக இருக்காது. ஸோ வந்து இந்த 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 ஜீரக தண்ணீரை வந்து பெண்கள் வந்து எடுத்துகிட்டு வரலாம். அதாவது மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள், மூட் ஸ்விங் போன்றவை கட்டுப்படுத்த இது உதவும். அடுத்து தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு இது முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஜீரக தண்ணியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து இருக்குது. அதனால தோலை வந்து நல்லா பளபளக்கும், நல்லா மினுமினுக்க செய்யும். ஸோ வந்து நீங்கள் வந்து ஜீரக தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் முடி உதிர்வு, அதாவது ஹேர் ஃபாலை வந்து கண்டிப்பாக இது குறைக்க செய்யும். அடுத்து வந்து உடல் சூட்டை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அதாவது அப்போ வந்து நீங்கள் இந்த ஜீரக தண்ணியை ரெடி பண்ணி இந்த ஜீரக தண்ணியை வந்து கொடுக்கலாம். ஏன்னா ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ வந்து இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால் அவங்களுக்கு வந்து காய்ச்சலோ, சளி, இருமல், மற்ற எந்த ப்ராப்ளமும் வந்து அடிக்கடி வர செய்யாது. இந்த தண்ணியை நீங்கள் அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுக்குறதும் நல்லது தான். பெரியவங்களும் குடிக்கலாம், குழந்தைகளும் குடிக்கலாம். அது ஆல்ரெடி இந்த தண்ணியை, ஜீரக தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.